அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாசிஈன். பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாசிஈன். இது யாருக்கு கஷ்டம் என்றால் பணி உடையவர்களை தவிர மற்றவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த தொழுகை பொறுமை கடைப்பிடிக்கவர்களுக்கு யாருக்கு கஷ்டம்? இந்த பணி உள்ளவர்கள், அல்லாஹ்வுக்காக பணிந்து நடக்கணும் என்று நினைப்பார்களே, அவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்கும்? கபீரத்துன், மிகப்பெரிய பாரமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். இல்லா அலல் ஹாசியின், பணி உள்ளவர்களை தவிர. ஹாசியின்னா பணி உள்ளவர்கள். பணி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அல்லதீன யலுன்னு அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் வ அன்னஹு இலைஹி ராஜிஊன். அவர்கள் யார் என்றால் யலுன்னு, அவர்கள் எண்ணுவார்கள், முலாக்கு, நாங்கள் சந்திக்க இருக்கிறோம், ரப்பிஹிம், அல்லாஹுவே சந்திக்க இருக்கிறோம், வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன், அவனிடமே திரும்ப செல்ல இருக்கிறோம் என்று அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.